ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்பவும் தரமானதாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பழனியுடைய கல்யாணம் இருக்கு இல்லையா, அந்த எபிசோட் ரொம்ப அழகாக கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் விறுவிறுப்பாக இருந்தது. பட் இதற்கு நடுவில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கதையை ஸ்லோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்றது நமக்கு சுத்தமாகவே தெரியல. இப்போ பழையபடியும் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன், பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. கதை இப்போ ரொம்ப விறுவிறுப்பானதாக இல்லை. பட் ஜோயெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்குறதுக்கு எபிசோட் நல்லா இருக்குது, பட் விறுவிறுப்பாக ஒன்றுமே நடக்கலை. நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு இடையில ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குமார் வந்து இன்னும் வந்துட்டு அரசியை இன்னும் அவங்க வலையில இன்னும் விழ வைக்கலை, அரசியும் அவருடைய வலையில இன்னும் சிக்கலை. இது ஒன்று தான் இதில் வந்துட்டு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பட் அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. அவருடைய முயற்சி கண்டிப்பாக சீக்கிரமாக வெற்றி அடைய தான் போகுது. ஏன்னா அதுபடி தான் கதை வந்து நகரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவர் வந்து எப்படியாவது அரசியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அவங்கள மேரேஜ் பண்ணிடுவார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதற்கப்புறம் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அரசி வந்துட்டு அவருக்கு தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி தான் கதை எபிசோடு எல்லாமே நடக்க போகுது. ஸோ இப்போ வந்துட்டு அரசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் மேலே இப்போதைக்கு கோபமாக இருந்தாலும் சீக்கிரமாக அவர் வந்து என்ன பண்ணிக்குவாங்க, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் பாண்டியன் வந்து தன்னுடைய சொந்த ஊரான அவருடைய குலதெய்வ கோவில் இருக்கிற ஊருக்கு என்ன பண்ணியிருக்காரு, வந்திருக்காரு. ஸோ இப்போ பாண்டியனுக்கு ஒரே மனசு முழுக்க சந்தோஷம். ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு அவருக்கு இத்தனை வருஷமாக சொந்தம் பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அவருக்கு இத்தனை சொந்தங்கள் இருக்கிறாங்க, அவருடைய குலதெய்வம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சது அவருக்கு அவ்வளோ மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. அதனால தன்னுடைய குடும்பத்தோட என்ன பண்ணிடுறாரு, உடனே கிளம்பி கோவில் திருவிழாவுக்கு வந்துடுறாரு. ஸோ அங்கே வந்தோடனே அவருடைய அக்காவை வந்துட்டு அவர் மீட் பண்ணுறாரு. அவருடைய அக்கா அண்ட் அவருடைய அண்ணா அந்த ரெண்டு பேருமே, மாமா ரெண்டு பேருமே வந்துட்டு மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணோடனே குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் அவங்களோட நல்லாவே அட்டாச்சு ஆயிடுறாங்க. சரி ஓகே, இப்போ வந்துட்டு பொங்கலுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம மீனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நம்ம செந்தில் கூட நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே ஜோடி ஜோடியாக பொங்கல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டாக யார் வராங்க அப்படின்னா நம்ம தங்கமயிலுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் உள்ளக்க வர்றாங்க. வந்த உடனே மீனாவுடைய முகம் வந்து கொஞ்சம் மாறுது. என்ன அப்படின்னா அவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்த இடத்துல வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசை நிறைவேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து வீட்டில் இருக்க அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. அவங்களுடைய பெரியப்பா அண்டு அவங்களுடைய அப்பா அண்டு சித்தப்பா ரெண்டு பேருமே விடவே மாட்டாங்க. ஸோ அது ராஜிக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சாலும் மனசில் வந்துட்டு ஒரு ஏக்கம் இருக்க தானே செய்யும். அந்த ஏக்கத்தில் ராஜி என்ன பண்ணுறாங்க, ரொம்பவும் சைலண்ட்டாகவே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மீனா வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே அந்த இடத்துல வந்து நின்றுருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அவங்களோட யோசனை ரொம்ப ரொம்ப சரிதான். பட் அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியும். அதற்கு நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம டேரக்டர் மனசு வச்சா மட்டும்தாங்க உண்டு. ஸோ அது வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வந்ததுலேருந்து தங்கமயில் கூட அவங்களும் பொங்கல் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம மீனா சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம செந்தில் என்ன கேட்குறாரு அப்படின்னா, மீனா நீ வந்து உங்கள் வீட்டாளுங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறியா, உங்கள் மாமையும் உங்கள் அப்பாவையும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு பெத்த பொண்ணுக்கிட்ட வீராப்பே எல்லாமே இருக்காது, சீக்கிரம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை அதெல்லாம் போகாது, எங்கள் அப்பாவுக்கு அதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மீனா. அங்கே பாருடி பெத்த பொண்ணுக்கிட்ட எல்லாமே அவங்களோட வீராப்பெல்லாம் போயிருச்சு, அங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க அம்மா வந்துட்டு அவங்க அம்மா அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு அங்கே வர்றாங்க. இதை பார்த்தோன்னே செந்திலுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, மீனா வந்துட்டு இப்போதைக்கு சந்தோஷப்படுவாள், அதுவே நமக்கு என்னது போதுமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அவரை ஏற்றுக்கலை அப்படின்னாலும் மீனாவையாவது ஏற்றுக்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ மீனா வந்துட்டு வேகமாக எந்திரிச்சு ஓடி போய் அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் welcome பண்ணுறாங்க. வாங்கப்பா வாங்கம்மா, நீங்கள் வரவே மாட்டீங்கன்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஜனார்த்தனன் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஏன்னா அவருக்கு ரொம்ப நல்லாவே அவங்களுக்கு வந்து தன்னுடைய பொண்ணு மேலே ரொம்ப ரொம்ப கோபம் இருக்குது. அதனால அவர் வந்துட்டு இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட மனசு இறங்கவே இல்லை. அவர் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஸோ இது இப்படி இருக்க நம்ம ஜீவாவும் வந்துடுறாரு. வந்து அவரும் welcome பண்ணுறாரு. அப்போ நம்ம ஜனார்த்தனன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, இந்த ஃபங்க்ஷன் கோவில் காரியம் அப்படின்றதுனால தான் நான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா அழுது உருண்டு பிறண்டு நான் இங்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணா, அதுக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கேன். மற்றபடி இதில் வந்துட்டு எனக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது. பழைய உறவை புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் வேண்டாம். நீ எனக்கு பொண்ணும் கிடையாது, நான் உனக்கு அப்பாவும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல ஜீவா ரொம்பவே அப்செட் ஆகுறாரு. ஏன்னா ஜீவாவால் தான் மீனாவுக்கு இந்த பேச்செல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால அவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. இப்போது இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும் போது பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஒரு ஜோடிகளும் ரொம்பவும் ஹாப்பியாக பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட தான் இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள். லாஸ்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது இங்கே வந்து ஒரு காம்படிஷன் நடக்க போதான் அந்த காம்படிஷனில் பேராவும் கலந்துக்கலாம், குடும்பம் எந்த குடும்பம் வந்துட்டு அதிகமாக ப்ரைஸ் வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் என்னது டைட்டில் வின்னர். இப்போ ஒரு போட்டி வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டிக்கு வந்து முதல்ல என்னது அப்படின்னா கிரைண்டர் கொடுக்க போகிறாங்களாம். அந்த மாதிரி சொல்லிட்டு ப்ரைஸ் எல்லாம் சேர்த்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு கோமதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கிரைண்டரை தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற யாருக்கும் எதுவும் புரியல, என்னடா இது திருட சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் அந்த எடுக்கிறது இல்லைடா, அதாவது ஜெயிச்சு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ தான் அவங்க எல்லாருக்குமே நல்லா புரியுது. ஆ சரி, நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேகமாக காம்படிஷனில் போய் கலந்துக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆனவுடனே முதல் போட்டி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, முக்கியமாக இதில் கெமிஸ்ட்ரி யாருக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் அண்ட் செந்தில். ஸோ சரவணனுக்கு பார்த்தீங்கன்னா, சரவணனுக்கு சுத்தமாகவே செட் ஆகாது. ஏன் அப்படின்னா அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அப்பா பிள்ளை மட்டும்தான். அவங்க அப்பா பேச்சை மட்டும்தான் அவர் என்ன பண்ணுவார், கேட்பார். அதை தாண்டி யார் என்ன சொன்னாலும் அவர் கேட்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அப்படி தெரிஞ்சிருந்தும் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரவணன் வந்துட்டு இப்போ காம்படிஷனுக்கு அவங்க அப்பா சொல்லிட்டாரு அப்படின்றதுனால வேகமாக கிளம்பி காம்படிஷனுக்கு போகிறாங்க. இப்போ அவங்க போட்டி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. ஸ்டார்ட் ஆன உடனே இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, முதல் காம்படிஷனில் பேரா கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்களும் பேரா என்ன பண்ணுறாங்க, கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு இப்போது ரெண்டு பேருமே என்ன பண்ணிடுறாங்க, வின் பண்ணிடுறாங்க. யார் யார் அப்படின்னா கதிரன் ராஜி, இவங்க ரெண்டு பேரும் தான் வின் பண்ணுறாங்க. ஸோ குழலி வந்து இந்த காம்படிஷனுக்கு வரவே இல்லை. குழலியும் வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டோட அவங்களோட என்டர்டெயின்மெண்ட்டும் ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும். அவங்களுடைய பேச்சு திறமையாக இருக்கட்டும் அண்ட் அவங்களுடைய ஆக்டிங்காக இருக்கட்டும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடத்துல குழலியை நீங்கள் எல்லாம் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக குழலியை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பழனி வந்துட்டு ரொம்பவே பாவம் தான். ஏன்னா பழனி என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, அவருடைய கல்யாணத்தை வச்சு மட்டும்தானே இப்படி எல்லாருக்குமே என்ன ஆகுது, சண்டை அப்படின்ற ஒன்று வருது. அப்படி அந்த சண்டைக்கு காரணமே யார், நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. நான் வந்துட்டு அனாதையாகவே இருக்க வேண்டிய ஆள் அப்படின்றெல்லாம் சொல்லி அவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. பாண்டியன் அதற்கு ஆறுதலும் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா பழனி, இந்த மச்சான் வந்துட்டு உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி, நீ எனக்கு என்னுடைய பிள்ளை மாதிரி மட்டும்தான், பெத்தா மட்டும்தான் பிள்ளையா அப்படின்ற மாதிரி சொல்லி பாண்டியன் ரொம்பவே எமோஷ்னலாக பேசுகிறாரு. இப்போ இதை கேட்ட பழனி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு.
என்னடா இது, இவர் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாரே, கோவம் இருக்கும்போது வேறு மாதிரி பேசுகிறாரு, இப்போ வேறு மாதிரி பேசுகிறாரு, இதில் எதுதான் நிஜம்னு நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே என்ன பண்ணுறாரு, அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு. சரி ஓகே, நம்ம ஒருத்தர்கிட்டேருந்து நல்ல குவாலிட்டிஸை மட்டும் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு அவருடைய நல்ல குணத்தை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கண்ணுக்கு என்ன எப்படி தெரிவார், ரொம்பவும் நல்லவராக தான் தெரிவார். அவர் செய்கிற விஷயங்களும் ரொம்ப நல்லதாக தெரியும், அதில் இருக்கிற நியாயமும் நமக்கு என்ன ஆகும், புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
அவர் வந்து டைரெக்டாகவே வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ இதற்கு இடையில எந்த விஷயங்கள் நடந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும் அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.